வணக்கம் வணக்கம், வாங்க வாங்கண்ணா, வணக்கம். உங்க வார்டாம்மா இது? நகர்நல மையத்தை ஒட்டி நல்லா வேற ஓப்பனா போட்டு உடைக்காத.
வாங்க வாங்க வாங்க, ஜஸ்ட் உள்ள வாங்க, சைடில் வந்துருங்க, உள்ள போர்டு உள்ள வந்துருங்க, உள்ள வந்துருங்க. ஆ ஓகே ஓகே, கொஞ்சம் பேக்.
கமிஷனர் முன்னால வாங்க. ஜெனிகா, நீ அங்கேயே இருப்போமா? உனக்கு மறைக்குதா? நீங்க அங்க நீங்க தள்ளி ஓகே. அவங்க எல்லாம் சேர்த்து எடுங்க. ராஜசேகர் சார்லாம் எடுக்கணும். பின்னால போங்க மேம். அவங்க எங்க ஊருக்காரரு. அவங்க எங்க அப்பாவோட காலத்துல இருந்து
Gagan ma'am, yeah.
Eligible இவங்க தான் கட்டணும்.
No, I'm good, I'm good, I'm good. No, I'm good.
Council.
Gagan,
madam முன்னாடி வந்துருங்க.
மேடம் கொஞ்சம் உள்ள தள்ளி.
ஏ செல்ல பின்னாடி இருங்கண்ணே.
ஏக்கா பிடிச்சிக்கோ. ஆ.
ஓகே ஓகே. வாங்க. ஓகே.
எல்லாருக்கும் ஒரு சேர் போட்டு உட்கார வையம்மா. ஒரு சேர் போட்டு உட்கார வை. வாங்கி கொடுத்த சேர்.
பாப்பா சேர் போடு. நிஷாமா, நிஷாமா, என்ன சேர் போடு. சரி, இரு, இரு, இரு.
ஆ,
சரி, லைட் எல்லா போடு.
எடுக்க வேண்டாமா? என்னக்கு எடுக்க போற?
ஃபேனை போட்டு விட்டுறலாம்பா.
மேடம், மேம், மேம், கொஞ்சம் கலெக்டர் மறைக்கிறாங்க.
பொன்னாடை போற்றி கௌரவிப்பார்கள்.
இவ்விழாவிற்கு சிறப்பித்து
கோப்பு வழங்கி சிறப்பிப்பார்கள். தற்பொழுது இவ்விழாவிற்கு தலைமையேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கும் பெரும் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய
சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமை துறையினுடைய ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டத்தின் அங்கன்வாடி மையங்களை இன்று திறந்து வைத்திருக்கக்கூடிய மாண்புமிகு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் அவர்கள் மற்றும் இந்த நிகழ்வில் பங்கேற்றிருக்கக்கூடிய L&T நிறுவனத்தினுடைய பிரயாஸ் ட்ரஸ்டினுடைய எனவே அவர்களுடைய ஒத்துழைப்போடு இன்னும் மேல் மேலும் கொடையாளர்களை நாம் திரட்டி பல பணிகளை செய்யலாம் என்று நாம் நிச்சயமாக அடுத்தடுத்த ஆண்டுகளில் நிச்சயமாக செய்து வருவோம். வரும் ஆண்டில் நமக்கு இருக்கக்கூடிய ஒரு 113 அங்கன்வாடி மையங்கள் புதுப்பிக்கப்பட வேண்டிய ஒரு கணக்கெடுப்பு இருக்குது மேடம். ஸோ அந்த மையங்களை எல்லாம் வரும் நிதியாண்டில் முழுமையாக சேச்சுரேட் பண்ணிடுவோம் மேடம். நம்மளுக்கு எந்த அங்கன்வாடி மையமும் புதுப்பிக்கப்பட தேவையில்லாமல் இருக்காது. அது வந்து ரூரல் ஏரியாவில் இருக்கிறது அனைத்தையும் சேச்சுரேட் பண்ணிடுவோம். அர்பன் ஏரியாவுக்கு மட்டும் நமக்கு வந்து கொஞ்சம் ஒரு ஃபண்டிங் வந்துருச்சுன்னா போதும் மேடம். ரூரல் ஏரியா ஃபுல்லாகவே வந்து ரூரல் ஃபண்டிங் மூலமாக முழுமையாக நிறைவு செய்து விடலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த ஆண்டு அங்கன்வாடி மையங்களுக்கான ஒரு இதை ஃபோக்கஸ் பண்ணி அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து எடுத்திருக்கோம் மேடம். அடுத்த ஆண்டு முதல் எந்த அங்கன்வாடி மையத்துக்கும் நமக்கு கட்டிட தேவையோ அல்லது வேறு தேவைகளோ இருக்காது. இதே போன்று பழைய காலத்தில் அந்த அங்கன்வாடி மையங்களுக்கு வந்து ஆஸ்பெட்டாஸ் கூரைகள் அமைக்கப்பட்ட பழைய அங்கன்வாடி மையங்கள் இருந்தன. அந்த ஆஸ்பெட்டாஸ் கூரைகள் அனைத்தையும் மாற்றிட்டு பஃப் ரூஃப்னு சொல்லக்கூடிய தெர்மல் பஃப் ரூஃப் வந்து வர்ற ஆண்டிலே.
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நாங்கள் வந்து பிரயாஸ் ட்ரஸ்ட்லேருந்து வந்திருக்கோம். நாங்கள் வந்து இந்த ரெண்டு அங்கன்வாடியும் நாங்கள் கட்டி கொடுத்துருக்கோம். ஒன்று ஃபெரோஸ்புரம் அண்ட் ரெண்டு சுந்தர்வேல் நகரில். அண்ட் இது வந்து மெயின்லி சில்ட்ரன், சின்ன பசங்களுக்கு.